ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். வாங்க ஷோக்குள்ள போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு தார் ரோடு பேஸில் 2 ஏக்கர் 42 சென்ட் விவசாய நிலம். பார்த்தீங்கன்னா தார் ரோடும் கிடைக்கும், ஒரு மண் பாதையும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. மக்காச்சோளம் ஒரு வருஷ தென்னை மரம் ஒரு வருஷம் இருக்குது. அதில் ஒரு 25 மரத்துக்கு பக்கமாக இருக்குது. அதில் ஒரு சின்ன செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மண் வந்து ரெட் சாயில் மண் தான். இதுக்கு ஒரு கிணறு இருக்குது, ஒரு பெரிய சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து நல்லா ஒரு செவ்வக வடிவில் இருக்குது. தார் ரோடு கட் ரோடு பேஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடியிலேருந்து 120 அடி வரைக்கும் கிடைக்கும். மண் பாதை ஃபுல்லாகவே கிடைக்கும். இடம் வந்து நல்லா ஒரே சிறப்பான இடம். பாருங்கள், கிணத்துல வந்து தண்ணி கம்மி, தண்ணி இல்லை, தண்ணி லேசாக கிடைச்சி. பட் பார்த்தீங்கன்னா போரில் தான் இவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போர் எப்படி ஓடிட்டுருக்கு பாருங்கள். போர் தண்ணியில் பெருக்கி பெருக்கி தான் இவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான இடம் தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. தென்னந்தோப்பு இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சதுன்னா நேரில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் 2 ஏக்கர் 1 ஏக்கர் இந்த மாதிரி இடம் இருந்தால் சொல்லுன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இடம் தான் இப்போ வந்திருக்கு.
பட் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஏக்கர் 3 ஏக்கர் வரைக்கும் பார்த்துட்டா நம்ம சேனலில் போட்டோம்னா அடுத்த நிமிஷமே அந்த இடத்த விசிட் பண்ணி பார்த்துருவாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி இடம் பிடிச்சவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி உடனே இதை பேசி முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. இப்போ சேனலில் போட்டோம்னா காலையில் 8 மணிக்குள்ளே இந்த இடம் முடிஞ்சு போகும். அந்த மாதிரி ஒரு சோர்ஸில் தான் இருக்குது. நல்ல சிறப்பான இடம். வாங்கி நீங்கள் சொந்த தேவைக்கு வச்சுக்கிட்டாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ரீசேல் பண்ணுறது மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா சுற்றி சுற்றா பென்சிங் போட்டு நல்லா பண்ணுறதா இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். நிறையா பையர்ஸ் பார்க்குறீங்க, ரெட்டியார் சத்திரம் ஏரியாவில் இருந்தால் சொல்லுன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி ரெட்டியார் சத்திரம் ஏரியாவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா சிறப்பான இடம். அதே போல் திண்டுக்கலுக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். அதே போல் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வந்தாலும் ஈஸியாக இருக்கும். இதில் நாலா பக்கமும் போய் வரலாம், அந்த அளவுக்கு பாதை வசதி இருக்குது. இதுதான் போர். மட்டையை போட்டு மூடி வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடம். இடத்த பற்றி எந்த ஒரு குறையும் இல்லை. தேவை இருந்தால் பக்கத்தில் இருக்க நிலங்கள்லாம் கொடுக்குற கண்டிஷனில் இருக்குது. வலுவு இருந்தால் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சோர்ஸில் தான் இருக்குது. ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஏன்னா தார் ரோடு பேஸ் இருக்குது, கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது. 2 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு ஒரு கிணறு இருக்குன்னு ஒரு சர்வீஸ் இருக்குனாலே இன்றைக்கி கிணறு சர்வீஸ் இருக்குனாலே உங்களுக்கு தெரியும் அதோட விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்றது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க அந்த மாதிரி இடங்கள்லாம் நிறையா விற்கிறாங்க. இது வந்து பாட்டிக்கிட்டே தான் இருக்குது. நேரடியாகவே நீங்கள் பாட்டிக்கிட்டே நேரடியாக உட்காந்து பேசலாம். அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. மண்ணெல்லாம் பாருங்கள், சுத்த ரெட் சாயில் மண். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா பார் பிடிச்சி ஏதோ விவசாயம் உள்ளே நட்டுருக்காங்க. அது இன்னும் முளைக்கலை, முளைச்சா தான் தெரியும். மண்ணை பார்த்தீங்களா, மண் எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு. விவசாயத்துக்கு ஏற்ற மண்.